திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம் நான்காம் திருமுறை, பண் கொல்லி, தலம் அதிகை வீரட்டானம், பதிகம் ஒன்று, பாடல் ரெண்டு. நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன், நினையாது ஒருபோதும் இருந்தறியேன். நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன், நினையாது ஒருபோதும் இருந்தறியேன். வஞ்சம் இது ஒப்பது கண்டறியேன், வகிற்றோடு துடக்கி முடக்கிமிடர். வஞ்சம் இது ஒப்பது கண்டறியேன், வகிற்றோடு துடக்கி முடக்கிமிடர். நஞ்சாகி வந்தம்மை நலிவதனை நடுகாமம் துறந்து கரந்து மிடியேன். நஞ்சாகி வந்தம்மை நலிவதனி நடுகாமம் துறந்து கரந்து மிடி. அஞ்சேலும் மென்னீர் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. அஞ்சேலும் மென்னீர் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. வீரட்டான துறை அம்மானே. ஏ. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இந்த இரண்டாம் பாடலின் விளக்கத்தை ஒரு சுருக்கமாக பார்த்து விடலாம். சுவாமி என்ன சொல்றார் இந்த பாட்டில் அப்படின்னா, நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன், கடிலை நதிக்கரையில் அமைந்துள்ள திரு வீரட்டானம். இந்த வீரட்டானம் எங்கே இருக்கு அப்படின்னா பண்ருட்டிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர். ஒரு அருமையான திருத்தலம், அனைவரும் கண்டு ரசிக்கக்கூடிய திருத்தலம். உங்கள் அனைவருக்கும் தெரியும், திருநாவுக்கரசு சுவாமிகளை சிவபெருமான் சூளை நோய் கொடுத்து ஆட்கொண்டார். அவர் வந்து சமண மத மதத்தை தழுவி வாழ்ந்து கொண்டிருந்தார். அவரது அக்கால் அவரது அக்கால் வந்து தீரா தீவிர சிவபக்தர். அவர் எவ்வளவு சொல்லியும் கேட்கவில்லை. சுவாமியிடம் அந்த அக்கார் தமக்கையார் வந்து முறையிடும் போது சிவபெருமான் அவருக்கு இந்த தீராத வயிற்று நோயை கொடுத்து ஆட்கொள்கிறார். அப்பொழுது பாடிய பாடல் தான் இந்த வரலாறு. அப்பொழுது இந்த ஃபஸ்ட்டு லைனுக்கு என்னன்னா, நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்து நினையாது ஒருபோதும் இருந்தறியேன். இந்த நெஞ்சம் வந்து உனக்காக கொடுத்துருக்கேன், உன்னை நினை உன்னை நினைக்காத நாளே எனக்கு கிடையாது. வஞ்சம் இது ஒப் ஒப்பது கண்டறியேன், வயிற்றோடு முடக்கி இடக்கி இட.
இந்த நோயை பற்றி மூல காரணமானது எவருக்கும் சொல்ல முடியல. யார்கிட்ட கேட்டாலும் இந்த மூல காரணம் இது எப்படி எனக்கு வந்தது, இந்த நோயினால் யாராவது முன்னாடி முன்னாடி யாராவது அனுபவிச்சிருக்காங்க அப்படின்னா யாரும் அனுபவிக்கவும் இல்லை. இந்த மா நஞ்சாகி வந்து என்னை நலிவதனை, நஞ்சு போல என்னுடைய சு என்னுடைய குடல் வந்து சுருட்டப்பட்டு நஞ்சு வந்து எப்படி உள்ளே இருக்குமோ அந்த மாதிரி சுருட்டி எனக்கு வலி வந்து தீராத வலியாக இருக்குது. அஞ் நணுகாமும் துறந்து கறந்து மிடீர் அஞ்சேலும் தென்னி அதிக கெடுல வீரட்டான துறையம்மானே. இந்த அருகே வீரட்டானத்தில் இருக்கிற எம்பெருமானே, எனக்கு இந்த தீராத நோயை வந்து தவிர்த்து அருண்டு உன்னை ஆட்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேங்கிறதா இந்த பாடலோட விளக்கம். திருச்சிற்றம்பலம்.